ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருப்பதே நம் தேவனுக்கு பிரியமான காரியம். வாங்கள், இன்றைக்கான தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் கேட்போம். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். வாங்கள், நாம் விசுவாசத்துடன் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியேனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 12ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது. தேவன் உங்களையும் என்னையும் ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் நாம் பின்வாங்காமல் செய்வோம். ஏன்னா தேவன் நம்மோடு இருக்கும்போது நமக்கு எந்தவித தோல்வியும் கிடையாது, எந்தவித பயமும் இருக்காது. அதனால் நீங்கள் எந்தவித காரணமும் சொல்ல வேண்டாம். நான் திக்கு வாய் உள்ளவன், நான் மந்த நாவு உள்ளவன் என்று நாம் எதுவுமே சொல்லக்கூடாது. எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு பாடத் தெரியாது, எனக்கு எழுத தெரியாது, எனக்கு போக தெரியாது அப்படி என்று நாம் எந்தவித காரணமும் சொல்ல தேவையில்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார். அப்படிங்கும்போது நம்ம எல்லாத்திலும் சக்சஸ் ஆவோம், ஜெயிப்போம். விசுவாசிங்கள். அவர் சொல்கிறார், நீ போ, நான் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு நம் அநேக காரியங்களில் நாம் ஒரு தயக்கம், நம்மளால் பைபிள் ஏறி படிக்க முடியுமா, பைபிள் படிக்க முடியுமா அப்படின்ட்டு அநேகர் தயங்கி நிற்கிறோம். ஆனால் அவர் சொல்கிறார், நீ திக்குவாயாக இருந்தாலும் சரி, நீ மந்த நாவு உள்ளவனாக இருந்தாலும் சரி, உன்னை அனுப்புகிறது நான் அப்படின்னு என்று சொல்கிறார். நீ தேவன் நம்மளை அனுப்பும்போது நாம் தைரியமாக நம் ஆலயங்களிலோ இல்லை பிற எங்கே வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நாம் பரிசுத்த வேதாகமத்தை படிக்கிறதுக்கு தேவன் நம்மளை போதிப்பார். அவர் நம் வாயோடுந்து பேசுவார். நீங்கள் விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். நமக்கு இப்போ நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம். அங்கே இப்போ இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி ஒரு பயம் வரும். நம்ம இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகுமா, என்ன கேள்வி கேட்பாங்கன்னு ஒரு பயம் வரும். ஆனால் உங்களையும் நம் தேவனை நம்பியிருக்கிற பிள்ளைகளை தேவன் நிச்சயமாகவே நம் வாயோடு இருந்து